வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போது மாலை நேரத்தில் தோட்டத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். இதில் குறிப்பாக கோயிலை செய்கை செய்துள்ளார்கள். பாருங்க, தோட்டத்தில் எங்களோட தோட்டத்திலே கோயிலை செய்கை செய்திருக்கிறார்கள். அது எவ்வாறு வளர்ந்திருக்கின்றது என்று இதுதான் கன்றுகள் கட்டுப்பாத்தி போட்டு அதிலிருந்து கன்றுகளை வளர்த்து இவ்வாறு செய்து வைத்திருக்கிறார்கள். இது இப்போது ஒரு மாதம் கடந்த கன்றுகளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். வாங்க சைட்டால் போய் காட்டுறோம். இதுதான் எங்களோட இப்போது மாரி காலம் முடிந்து தை மாதத்தில் பயிர்களை செய்து வைத்திருக்கிறார்கள். அந்த பட்டங்களும் கொண்டிருக்கிறார்கள். இது இது மாட்டு சாணம் பறித்து வச்சிருக்காங்க. இதுகள் புதிதாக நடப்பட்ட கன்றுகள் நட்டு ஒரு கிழமை நீள் பாத்தி வடிவில் விட்டுருக்கணும். தண்ணியால் விட தேவையில்லை. அதில் இருக்குது. இது சிறிய கண்டு, அது பெரிய கண்டு. அடுத்த வெங்காய பல வெங்காய செய்கை செய்துள்ளார்கள். வெங்காய செய்கை செய்து வைத்துள்ளார்கள். இது வெங்காய தோட்டம். இது ஒரு பத்து பதினஞ்சு நாள் பயிர்கள் ஆயிருக்கும். இது பத்து பதினஞ்சு நாள் பயிர்கள். இது ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் பயிர்கள் ஆகிவிட்டது. உங்களை முருங்கை தோட்டம், உங்களை வீடுகள். இவ்வாறாக ஒவ்வொரு பக்கமாக ஒவ்வொரு செயற்பாடுகள் நமது பிரதேசத்தில் நடந்த வண்ணம் இருக்கின்றது. இதுதான் எங்களுடைய கொம்மாந்தரை பகுதியினுடைய வாழ்க்கை முறை. தோட்டங்களில் அங்கால இளைஞர்கள் நிற்கிறார்கள்.
இதில் கோயில் இருக்கு, பைரவர் கோயில், நற்கொடு பைரவர் கோயில். லைட்டு மாதிரி மாலை நேரத்தில் இதோவளம் எங்களோட பகுதி தோட்டங்கள், அதில் தெரிகிற எங்களோட வீடுகள். இது வெங்காய கொட்டில். இந்த ஒரு அம்மா நடந்து வரோம். இப்படியே நமது செயற்பாடுகள் நடந்து கொண்டு இருக்கின்றன. காலை நேரம் என்றால் அதிகமான ஆட்கள் நிற்பினும் இப்போ மாலையில் தொழிலெல்லாம் செய்து முடிந்து வீடுகளுக்கு போய்விட்டார்கள். என்றாலும் அதில் ஒன்று ரெண்டு இளைஞர்கள் இருக்கிறார்கள், கோயிலை கண்டு நின்றார்கள். கோயிலை செய்கை கன்றுகள் வளர்ந்து கொண்டு இருக்கின்றது. இதோட முருங்கை பராமரிப்பு முருங்கை பராமரிப்பும் புல்லு மருந்து அடித்த பிறகு எல்லாம் துப்புரவாக்கி அடிப்பகுதிகளை இப்படி நீட்டாக வச்சுருக்கோம். நீட்டாக வச்சுருந்தா தான் இந்த புல்லுகள் புழுக்கள் வராமல் இருக்கும். அப்படி பிறகு கொப்புகளை உடைச்செடுத்து விட வேண்டும். இதுகளுக்கும் அப்படி அடிப்பகுதியில் அப்படி செய்துட்டு அப்புறம் உழுது பாத்தி கட்ட செய்யும். சில மரங்களுக்கு நோய் தாக்கங்கள் இருக்கின்றது, அதுக்கு ஓட்டக்கால் அதுகள் அடிக்கும். இது ஒரு மரம் நோய் தாக்கத்துக்கு வந்துட்டு அந்த குளவி மாதிரி ஒரு பூச்சி இருக்குது, அதை குத்தினபடியாக மிச்ச பொருட்கள் புல்லுகள் கொஞ்சம் அடியால் துப்புரவாக்க வேணும். ஒவ்வொரு நாளும் அந்தந்த மரமாக செய்வேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதுதான் அந்த பெரிய மரங்களை தரிச்சு அதுலேருந்து நீ வருது பாருங்க. பெரிய மரம் தரிச்சிருக்கு, அதில் இருந்து இந்த மாதிரி முளைக்குது. அந்த பெரிய மரத்தை அருகில் தரைச்சி விட்டுட்டு என்னென்று முளைத்திருக்கின்றதை பார்ப்பார்.